Welcome back to my channel Shanthisandal Vlogs. முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு. ஆனால் இது நம்ம சாப்பிடும் போது எப்படி தெரியுமா நம்ம உணர்வோம்? அந்த ஈவினிங் டைம்லாம் வந்து கிராமம் சைடு போயிருந்தோம்னா அவங்க ஈவினிங் டைமில் தான் சமைப்பாங்க. அங்கே வந்து ஒரு அரோமா நமக்கு வரும். அந்த ஒரு புளிக்குழம்போ மீன் குழம்பு வைக்கிற அந்த அரோமா நமக்கு வரும். அது மாதிரி இருக்குங்க அந்த வாசனை. இங்கே அதே மாதிரி கொலுவுக்கு ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு சொன்னாங்க, இது அப்படியே டேஸ்ட்டு மீன் குழம்பு மாதிரி இருக்குது, மீன் மட்டும்தான் இதில் கம்மியாக இருக்குது, மற்றபடி அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கே, இது எப்படிமா பண்ணுன அப்படின்னுட்டு என்கிட்ட கேட்டாங்க. இது வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தட்லேயே இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாலே சூப்பரான புளிக்குழம்பு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா தண்ணியாக அது மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டேன். அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் நிறைய போட்ட வேணாம், நான் சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழம், கல் உப்பு சேர்த்து கையால் நல்லா கரைச்சி விடணும். இப்போ எல்லாம் தக்காளியை போட்டு வதக்கி விட்டுறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. கை பக்குவம் கை மணம்னு ஒன்று இருக்குது. அதனால நல்லா கையில் கரைச்சி விடுங்க. இது நம்ம வந்து பாட்டி எல்லாம் வந்து நம்ம பாட்டி செய்கிற புளிக்குழம்பு மாதிரி கண்டபடி கண்ட, அதாவது நிறைய ஜாமான்லாம் சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த குழம்பு வந்து நம்ம பாட்டி ஞாபகம், நம்ம அம்மா ஞாபகம்லாம் நமக்கு வரும். இப்போ ஒரு பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் இது மாதிரி நல்லா வெடிக்கணும். நல்லா செவந்து வெடித்த பிறகு பத்து தட்டுன பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி நல்லா செவந்து வரணும். இப்போ சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க, இல்லைன்னா கருகி போயிடும். சிம்மில் வச்சு வதக்குங்க. நல்லா செவந்த பிறகு அதுக்கப்புறமா வெங்காயம் போடுங்க. வெங்காயமும் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதையும் ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் அந்த வாசனை வந்து அந்த நமக்கு இதை வதக்கிட்டு இருக்கும் போதே வாசனை வந்து அப்படியே வேற லெவலாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நிஜமாவே உங்களுக்கு அந்த பழைய ஞாபகம் வரும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் வந்து ஒரு கிராமத்து சைடு ட்ராவல் பண்ணோம்னா அந்த ஈவினிங் டைமில் அவங்க சமைக்கிற அந்த வாசனை வந்து நமக்கு வந்து ஆஹா எங்கேயோ புளிக்குழம்பு வைக்கிறாங்களே, எங்கேயோ அந்த மீன் குழம்பு வைக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு வாசனை வரும். அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. இப்போ ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதில் நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு, அதை எடுத்து இதில் ஊற்றி கொதிக்க விடணுங்க. கொதிக்கும் போது ஃபுல் ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. ஃபஸ்ட்டு கொதி நல்லா ஃபுல் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க. அப்போ சிம் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும். காய்கறியும் நல்லா வேகும். குழம்பு வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்காகாமல் பார்த்துக்கோங்க. அதுதான் மெயின். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா வேறு மாதிரி இருக்கும். அதே அதனால் ரொம்ப தண்ணியாகவும் கூட இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது மாதிரி செஞ்சு இந்த புளிக்குழம்பு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சாந்தி சண்டல் வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.